சார் சார் சார், படம் ரிலீஸ் ஆயிருக்கு, என்ன ரெஸ்பான்ஸ் சார் சொல்லுங்க சார்.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
என்ன தெரியுமா சார், மைக்கு தான் தெரியுது.
நல்லா Enjoy பண்றேன். இந்த பாருங்க, படம் எடுத்து முடிச்சு எடுத்து
சார், கொஞ்சம் மேல மேல கொண்டு வாங்க. ஆடியோ
அக்கா அக்கா மேல தூக்கு அக்கா.
வாங்க,
மேல மேல கொண்டு வாங்க.
அப்படியே நல்லா ஜாலியா அணைக்கலான்னு
அக்கா மேல தூக்குக்கா.
தலைவர் எப்பா
தலைய மேல தூக்கு. கொஞ்சம் கொஞ்சம்
ரொம்ப நல்லா இருக்குப்பா. இனிமேல் படம் பார்க்க வர்றவங்க இந்த நேஷனல் தியேட்டர்
மைக்கு தான் தெரியுது, மூஞ்சி தெரியுமா? மைக்கு கீழ
ஓகே ஓகே ஓகே.
ஐநாக்ஸுக்கு வாங்க. படம் பார்த்து முடிச்சுட்டு நல்லா ஒரு மசாஜ் எடுத்துட்டு போயிடலாம்.
அக்கா மேல தூக்கு அக்கா. அக்கா மேல தூக்குங்க.
என் தலையை மேல தூக்கணுமா?
இல்ல சார், சீட்டை மட்டும் தூக்கா உள்ள தூக்கா.
ஆ
மைக்கு கீழ இருங்க, மைக்கு மட்டும்
மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படத்தை.
மைக்கு கீழ இருங்க.
நான் தள்ளி வெளியிடலான்னு திடீர்னு முடிவெடுத்தேன். கேப்டனின் மரண செய்தியை கேட்டவுடனே அவங்களை அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு தான் வெளியிடணும் அப்படின்ட்டு இன்னைக்கு, அதாவது நேற்று அடக்கம் முடிஞ்சோடனே இன்னையிலேருந்து வெளியிடலான்னு கேட்டேன், ஒரு நாள் தள்ளி. ஆனால் எல்லாம் லோட் பண்ணிட்டோம், பணம் கட்டிட்டீங்க, ஒரு வாரம் தள்ளி 2026ஆம் தேதி ஜனவரி தான் டேட் கிடைக்கும், அதுக்கும் பெரிய படங்கள்லாம் புக் பண்ணிட்டாங்க. நான் அதனால மிகுந்த கனத்த இதயத்தோடு இந்த படத்தை வெளியிட்டேன். மக்கள் பேட்டி எடுத்திருப்பீங்க. அதனால FDFS first day first show நேற்று எடுத்து அந்த சந்தோஷமான செய்தியை போட முடியாமல் போயிடுச்சு. அதனால நீங்கள் எல்லாம் கேப்டன் எங்கூட தான் இருந்தீங்க அங்கே அவங்களோட இறுதி சடங்குல. அதனால இன்னைக்கு வந்திருக்கீங்க. அதனால உங்களை வரவேற்கிறேன். இந்த ரெண்டு கையை எடுத்து கும்பிட முடியல, கையை அது ஆற்றலப்பா, அது ஆட்டிப்பிக்கப்படுது. ஆட்டு வித்தால் யாரொருவர் ஆடார்.
சார் கொஞ்சம் மேல தூக்கா சார். அக்கா கொஞ்சம் மேல தூக்கா.
நான் Enjoy பண்ணது உனக்கு பிடிக்கலையா? நான் அமெரிக்காவில் என்ன சுத்திக்கிட்டா இருக்கேன். நானு
சார் அக்கா கொஞ்சம் மேல தூக்குங்க.
ஆனா நல்லா இருக்கு உண்மையிலேயே.
மேல தூக்கம், மேல தூக்கம். கொஞ்சம் கொஞ்சம் மேல இருக்கீங்க.
நீங்க எல்லாம் வந்து இங்க ஒரு மசாஜ் போடுங்க. ஓகே, இந்த கையை எடுத்துக்கிறேன். ஓகே, அது சொல்லுங்க ஐயா. எனக்கு படத்தை பத்தி நான் சொல்லக்கூடாது, மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அதை போடுங்க, அது பேர் உதவியா இருக்கும்.
கேப்டன் இறந்தப்போ ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் கூடவே இருந்தீங்க.
மொத்தம்
அந்த அளவுக்கு என்ன சார் பாண்ட் உங்களுக்கு?
பாருங்க, ஒரு நான் வந்து இங்க உட்காந்துட்டேன், மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய ஒரு காட்ட வேண்டிய சூழ்நிலை.
கொஞ்சம் லைட்டா பேசுங்க.
ஒரு விதத்துல கேப்டன் இறப்பு ஒட்டுமொத்த உலகத்து மக்களுக்கும் ஒரு வித, அதாவது அவங்க இந்த 3 வருஷமா சொல்லணும்னா துயரங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எப்படின்னா அவர் நினைவிழந்திருந்தாங்களா, சக்கராத்து ஹாலில் இருந்தாங்கன்னு எங்க இதில் சொல்லுவாங்க. அதாவது மிகுந்த ஒரு உடல்நிலை முடியாத நிலையில் மற்றவங்களால் கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படி ஒரு சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிச்சுட்டு இருந்த மனுஷன் ஆன்மா நல்லபடியாக இறந்துட்டாங்கன்னு ஒரு விதம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே எல்லா மக்களும் ஒரு ஆத்மார்த்த ஒரு சந்தோஷம்தான் அடைஞ்சிருப்பாங்க. ஐயோ அண்ணன் அவரை நல்ல இறைவனடி சேர்த்ததுக்கு நன்றின்னு தான் எல்லாரும் உண்மையை ஆத்மார்த்தமாக நினச்சிருப்பாங்க. அந்த வகையில் தான் நான் போனேன், வழி அனுப்பி வச்சுட்டோம்.
பாட்டு ஆஃப் பண்ண சொல்லுங்கண்ணா.
வந்து இங்கே அதெல்லாம் சொல்லக்கூடாது, சாரி சொல்லக்கூடாது.
அண்ணா பாட்டு ஆஃப் பண்ண சொல்லுங்கண்ணா.
அவங்க வியாபாரம் இது வந்து காம்ப்ளெக்ஸ்.
சொல்லுங்கப்பா.
Copyright sir.
இங்கே வந்து படம் போடுறாங்க தேட்டரில். படமே நல்ல திரையரங்குகளே சில அரசியல் காரணங்களாக எனக்கு கிடைக்கல, அதை நான் சொல்ல விரும்பலை. படம் மக்களால் கொண்டாடப்படுது, பார்க்கப்படுது.
தம்பி போடா.
ஓடிடி தளத்தில் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. அதில் இப்போ அவ்வளவுதான்.
நெல்லையில விஜய்
சார்
சார், வடிவேலு அவர்களுக்கு வந்து ஆரம்பத்து காலத்துல இருந்தே விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
வெள்ள நிவாரணம் கொடுத்துருக்காரு சார்.
என்னதான் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் இறப்பு கூட வரலன்றது நிறைய கேள்விகள் இருக்கு. எப்படி சார்
சோசியல் மீடியால நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு.
மன்னிக்கவும், அதெல்லாம் சொல்ல விரும்பலை. கேப்டன் எல்லாராலையும் ஒரு பொதுமக்களாலையும் எல்லா கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களால், ரசிகர்களால், இனம் மொழி ஜாதிக்கு அப்பாற்பட்டு விரும்பப்பட்ட ஒரு மனிதர். ஆமாம், இதை கொஞ்சம் நீட்டி விட்டுருமா போதுமா, அந்த எந்திரிச்சு நின்றுக்காங்க.
லைட்டா லைட்டா
ஏன்னா அது அகம்பாவமாகவும் ஆணவத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கும். கொஞ்சம் இங்கே இருந்து பயன்படுத்திக்கிற மாதிரி வந்து படுத்து அதுக்குள்ளே விட்டாங்க.
கீழே போகுது, மேல மேல சொல்றேன்.
மேல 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 மேலே காலை நீங்கள் காலை எடுத்தால் தான் அவங்க அங்கே கையை வைக்க முடியும்.
கால கால பின்னாடி பின்னாடி பின்னாடி
நண்பரே, இந்த மாதிரிலாம் திட்டம் மன்னிக்கும், அந்த மாதிரிலாம் திட்டமிட்டெல்லாம் எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
ஆமா, விஜய் மேல செருப்பு கூட்டத்துல வந்து
அந்த மாதிரியெல்லாம் கூட்டத்தில் அது மிகப்பெரிய ஒரு ஹைவே, போகிற வர்ற மக்கள் எல்லாமே கலந்துக்கிற இடம்.
சார். சில பேர்
அதில் யாராவது விஷமிகள் யாராவது செஞ்சுருப்பாங்க. அது அதெல்லாம் உண்மையான வெறுப்பு வெறுப்பு மேலாம் அதெல்லாம் நம்ம கணக்கிடக்கூடாது. அதெல்லாம் விஜய் வந்து மிக மிக பேரன்பு மிக்கவர் கேப்டன் மேலே. கேப்டன் கூட நடித்து அவர் வளர்த்து விட்டவர் கேப்டன். வேறு ஏதாவது சொல்லுங்க.
நெல்லையில நிவாரண நிதி கொடுக்குறாரு.
ஆ,
நெல்லையில தூத்துக்குடி
நெல்லை தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் வந்து விஜய் சார் வந்து நிவாரண உதவி
நேரடியாக நிவாரணம் கொடுத்துருக்காரு
நிவாரண கொடுக்குறாரு.
பாராட்டணும், அதெல்லாம் பண்ணுறாங்க, பாராட்டணுங்க. நான் இங்கே உட்காந்துக்கிட்டு நல்லா மசாஜ் சென்டரில் உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுத்தேன்.
சார். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்கத்துக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு.
இது
ஆனா அவருடைய இறுதி சடங்குக்கு பாதி நடிகர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. நிறைய முன்னணி நடிகர்கள் கலந்துக்கவே இல்லை. எப்படி பார்க்கணும்?
திடீர்னு ஒரு இறப்பு சொல்லிட்டு வர்றதில்லை. அவங்கவுங்க வெளியூரில் வெளிநாட்டில் அங்கங்கே இருந்திருக்கலாம். ஆனால் நடிகர் சங்க சார்பில் வந்தாங்க, நாசர் சார்பில் வந்தாங்க. ஒரு ஊர்வலமாக போய் பண்ற நிகழ்ச்சி இருந்தது. அது நானும் அங்கிருந்து வந்து அதை கேள்விப்பட்டு ஊர்வலம் போகிறதுக்காக பிரயத்தனம் பண்ணோம். விஜய் ஹோட்டலில் இருந்து அந்த நூறடி ரோட்டில் போனால் அங்கே கூட்டம் தாங்க முடியல. எல்லாம் இந்த அபிராமியெல்லாம் நசுக்கப்பட்டு அவங்க உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். அபிராமி, கோவை சரளா, இந்த கூட வந்த என்ன நடிகைகள், இவர் விஜய் சேதுபதிலாம் அப்படியே நசுக்கி அப்படியே சட்னி ஆக்கிட்டாங்க. கை பட்டன்லாம் அந்த சட்டையில எல்லாம் உடஞ்சிருச்சு, செருப்பு கிருப்பெல்லாம் எல்லாம் பிஞ்சு போச்சு. அந்தளவு கட்டுக்கடங்காத கூட்டம். அதனால் காவல்துறையாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் வந்தாங்க, மலரஞ்செல்லாம் செலுத்தினாங்க.
சார் குறிப்பா வடிவேலு சார் வரலாம் சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஐயா
அவரை மட்டும் வரலாம் சொல்லி குறிப்பா விமர்சனம் பண்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஐயா, அரசியல் ரீதியாக இப்போ அவர் எந்த கட்சியால் இறக்கப்பட்டாரோ களமிறக்கப்பட்டாரோ அவர் வந்து இறுதிச் சடங்கு செய்யலையா, இது பண்ணலையா? ராணுவ மரியாதையோட முதல்வர் வந்து முதல்ல கலந்துக்கிட்டாங்க. கடைசியிலையும் சரியான முறையில் வெளியே அனுப்பி வச்சாங்க. இப்போ சரக்கு படத்தை பற்றி பேசுங்க ஐயா.
சார், அதான் நீங்க பார்த்தா மக்களிடையே கருத்து
என்ன மக்கள் நல்லா சொன்னாங்களா? எப்படி இருக்கு படம்? அதை முதல்ல போய் எப்படியே போட்டு
நல்லா இருக்கு சார்.
அதான் சார், you bar A sensor கொடுத்துருக்காங்க.
விடுங்க.
அந்த ஏக்கு உள்ள ஒண்ணுமே இல்லையே, எதுக்கு அந்த ஏ கொடுத்தாங்கன்ற மாதிரி நிறைய
ஏக்குள்ள ஒன்றும் இல்லையா? அப்ப அவர் முகத்தை காட்டுப்பா. ஏக்குள்ள ஒன்றும் இல்லையா? அதாவது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா?
மக்கள்
அந்த அளவுக்கு செக்ஸ் கிளுகிழப்பை காட்சிகள் இல்லையா?
you by ஏ கொடுத்துருக்காங்க.
நீ சொல்ற தம்பி, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, அவங்க கொடுக்குறாங்க, நாங்கள் வெளியிட வேண்டியதா இருக்கு, என்ன பண்றது?
ஸோ உங்களுக்கு என்ன சார் வாக்குவாதம் ஆச்சு அந்த சென்சார்?
அதெல்லாம் இப்ப சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா இருக்கா
சார் சென்சார்ல நிறைய கட்டு கொடுத்ததா சொல்லிட்டு
இல்லை
இல்லையா அதை பாருங்க.
இருந்தீங்க
சார், என்ன மாரி செல்வராஜே சொல்றாரு, என்ன எனக்கு சென்சார்ல வந்து பல பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி.
சரி சரி, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதனால சார்
சார். அடுத்த படம் அப்படி
அடுத்த படமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், நடிச்சுக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான்.
நீங்க எடுக்கிற படம்
சார். தளபதி 68ல நீங்க இருக்கீங்களா சார்? அப்படி வந்து நீங்க இருக்கீங்கன்னு சொல்லி நியூஸ் வருது சார்.
தெரியாது, எனக்கு தெரியாது. ஆமாம், என்ன அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்று இப்போ கதாபாத்திரம் தேவைப்பட்டால் கூப்பிட போகிறாங்க. இதுக்கப்புறம் நடிப்பு ஒன்று தான் உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. வாங்க முதல்ல எப்படியோ பஸ் லேட் ஆகிருப்போது, ஆடுறதுக்கு முன்னாடி போடுங்க.
சார், அடுத்த டைரக்ட் பண்ணுவீங்க, அடுத்த டைரக்ட் பண்ணுவீங்க படம்.
அதெல்லாம் இப்போ நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது கேளுங்க. ஏன்னா கொஞ்சம்
சார், விஜயகாந்த் அவர்கள் இல்லாத நிலையில
சார் இதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ்
ஜாலியாக அந்த தேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணலான்னு வந்தேன். அதையும் போடுவீங்க, பொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டு வந்து படுத்து கிடக்குறான்னு போடுவீங்க.
சார் ஒரே நிமிஷம் சார், விஜயகாந்த் அவர்கள் இல்லாத நிலையில தேமுதிக கட்சியோட எதிர்காலம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மன்னிக்கணும், நோக்கம் மன்னிக்கணும்.
சார் லோகேஷ் கனகராஜ் திரும்பவும் படம் பண்ணுவீங்களா?
ஆ, அவரு எனக்காக என்னை வச்சு முழு கதாநாயகனை எடுத்தா நான் நடிக்க தயார்.
அவர் சொன்னார்னா பண்ணுவீங்களா? ஒரு ரோலா கூப்பிட்டா போங்க.
இது
கேரக்டர் ரோல் கொடுத்தா போக மாட்டீங்க.
இல்ல சார், ஒரு கேரக்டர் ரோலா கூப்பிட்டா போக மாட்டீங்களா
கூப்பிட்டு 2 கோடி 3 கோடி கிடைக்கும், அதுக்கே ஆப்பு வைக்கிற நடிகர் பொண்ணு பொறப்பு எடுத்துட்டா ஏதாவது நடிச்சுதான் பார்க்கணும்.
லியோல மாரி
குடும்பத்தை நீயே காப்பாத்துவ, நீ வேற போப்பா பொழப்பு ஓட்ட விட மாட்டேங்கிறாங்க.
சார் பீச்சில் இடம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தொண்டர்லாம் இது பண்ணாங்க, அதை பத்தி நீ என்ன நினைக்கிறீங்க?
சார் செலவு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பீச்சில் யாருக்கு
விஜயகாந்த் கூட
ஏப்பா வேற ஏதாவது பேசியிருந்தா பேசுவா. அதை புதைச்ச பண்ணி அங்கே கல்லறையில் அடக்கம் பண்ணியாச்சு, இப்போ வந்து பேசிட்டு ஏப்பா நீ இப்படிதான் நோண்டி நோண்டி என்னை மாட்டி விட்ட.
இல்ல தொண்டர்கள்லாம் அங்க கோரிக்கை வச்சாங்க. அது நான்
ஆமா, அன்னைக்கு எந்த அஜானு பகவான் கேள்வி கேட்டது, வைரமுத்து சார் வந்து கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு.
அவர் வேற இடத்துல
என்ன யார் பேர் அது?
இங்க இல்ல சார்.
பயங்கரமான ஆளு. வாய் என்ன மாட்டி விட்டு போட்டு நீ டெய்லி 3 சார் 3 சார் சுத்திட்டு இருக்கிற. போய் வாங்க, போதும் ஐயா ப்ளீஸ்.
சரி, ஓகே.
ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்குது. அடுத்து என்ன வீல் சேர்ல அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருவீங்க. நன்றி நன்றி, வணக்கம்.
சரி.
படத்தை.